நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், பேர பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மிலே சில பேருக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறது. ஒரு காலத்தில் எப்படியோ நாங்கள் வாழ்ந்து விட்டோம், ஓதாமல் குர்ஆன் ஷரீஃப் ஓதாமல் வாழ்ந்து விட்டோம். இப்போது எல்லாம் ஆன்லைன் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு இன்ஜினியர் அவரோடு ஒரு காரில் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போது அவருக்கு கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது, திருநெல்வேலியிலிருந்து குர்ஆன் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் என்றால் வெறுமன திலாவத்து குர்ஆன் மட்டுமன்று, மாறாக அதனுடைய தர்ஜுமா, அதனுடைய விளக்கம். இதுவரை எத்தனை ஜுசுக்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது 20 ஜுசுக்கள் தாண்டி விட்டோம் என்று கூறுகிறார். எங்களுக்கு சர்டிபிகேட் இருக்கிறது, அப்படியானால் எங்களுக்கு நீங்கள் சமமாக ஆகிவிடுவீர்களோ, இப்போது நாம் இருவரும் சமமாக அமர்ந்திருப்பது போன்று என்று சொன்னபோது ஒரு பிரபல்யமான இன்ஜினியர் நம்மை பார்த்து அவர் புன்னகைத்தார். அருமை சகோதரர், இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளை அப்படி தர்பியத்து செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை சில மாணவர்கள் நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரிக்கு வருகிறார்கள். காலையிலே வந்து குர்ஆன் ஹிஃப்ஸ் செய்கிறார்கள். சில மாணவர்கள் 1.25 ஜுசு மனப்பாடம் செய்து விட்டார்கள். நம்முடைய ஊர் பிள்ளைகளை நான் சொல்லுகிறேன், வெளியூர் பிள்ளைகள் மட்டும்தானே ஓதுகிறார்கள் என்கின்ற அந்த ஏக்கத்தை, அந்த கவலையை தீர்க்கின்ற முறையிலே நம்முடைய ஜாமியா மஸ்ஜிதில் ஓதுகின்ற மாணவர்கள், மற்ற மஸ்ஜிதில் ஓதுகின்ற மாணவர்கள், அந்த ஆசிரியர்களுக்கு நம்முடைய நிர்வாகம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் பிள்ளைகளை ஜாமியா மிஸ்பாஹுதாவுக்கு அனுப்ப வேண்டும், மனப்பாடம் செய்வதற்காக. விடுமுறை நாட்களிலே 10 மணிக்கெல்லாம், காலை 10 மணிக்கெல்லாம் வந்து விடுகிறார்கள். அருமை சகோதரர்களே, இப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை தர்பியத்து செய்கிற போது, வளர்த்து ஆளாக்குகிற பொழுது, இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுடைய ஆண் மக்களுக்கு நீங்கள் காலேஜ் கல்வியை தாங்கள், ஸ்கூல் கல்வியை தாருங்கள், ஆனால் மார்க்க கல்வியையும் தாருங்கள். இதோ ஹதீஸ் இருக்கிற பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள், ஒருவர் குர்ஆன் ஓதி அதை கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் அமல் செய்தார் என்றால் மறுமை நாளிலே அவருக்கு கிரீடம், ஒளியினாலா கிரீடம் சூட்டப்படுவது போன்று, அணிவிக்கப்படுவது போன்று, அதே போன்றுதான் அவருடைய பெற்றோருக்கும் கூட என்ன செய்யப்படும், கிரீடம் அணிவிக்கப்படும். சூரியனுடைய ஒளியை விட அதிகமான ஒளி அவர் யுக்ஸா வாலிதாவு ஹுல்லத்தை, இரண்டு உடுப்புகளும் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். அந்த உடுப்புகளுக்கு நிகரான உடுப்புகள் இருக்கவே முடியாது. ஆச்சரியப்பட்டு போவார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். தெளிவான ஹதீஸ், அஹ்மத் முஸ்னத் அஹ்மதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அந்த இருவரும் கேட்பார்கள், பிம குசீனா, எதன் காரணமாக நாங்கள் இவ்வாறு இந்த இரண்டு உடுப்புகள் அணியப்பட்டிருக்கிறோம் உயர்ந்த ஆடை? அப்போது அவர்கள் சொல்லப்படுவார்கள், பி அஹ்தி வலதிக்குமா அல் குர்ஆன், உங்களுடைய பிள்ளைகள் குர்ஆனை கற்றார்கள் அல்லவா, அதனுடைய ஒரு பரக்கத்து தான் உங்களுக்கு நீங்கள் கௌரவிக்கப்படுகிறீர்கள். இங்கே உலகத்திலே நாம் பொன்னாடை போர்த்து கௌரவிப்போம், ஏதாவது விருதுகள் கொடுத்து கௌரவிப்போம். ஆனால் மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சமூகத்திலே யார் தம்முடைய பிள்ளைகளை இப்படி மார்க்கத்தோடு வளர்க்கிறார்களோ அந்த பிள்ளைகளும் கௌரவிக்கப்படுகிறார்கள் மட்டுமல்ல, அன்பு பெருமக்களே, சகோதரர்களே, அந்த பெற்றோரும் கௌரவிக்கப்படுகிறார்கள். சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே நம்முடைய பிள்ளைகளை நாம் நல்ல முறையில வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக ஏன் இந்த சப்ஜெக்டை நாம் இன்றைக்கு எடுத்தோம் என்றால் சற்று யோசித்து பாருங்கள், அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். ஆம், ஆந்திரா, கர்நாடகா போன்ற ஊர்களிலே, மாநிலங்களிலே இப்போது புதிய உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஒரு 1.5-2 மாதங்களுக்கு முன்னாலே இப்போது எங்கு பார்த்தாலும் நிறைய கிழவர்கள் தான் காணப்படுகிறார்கள், இளைஞர்கள் மிகவும் குறைந்து போயிருக்கிறார்கள். என்ன காரணம்? குடும்ப நலத்திட்டம் என்கின்ற பெயரிலே குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்ததன் காரணமாக பிள்ளைகளுடைய பிறப்பு குறைந்ததன் பேரிலே இளைஞர்கள் குறைந்து விட்டார். எப்படி இளைஞர்கள் உருவாகுவார்கள்? பிள்ளைகள் பிறந்தால்தானே அவர்கள் இளைஞர்களாக மாற முடியும். எப்போது குடும்ப கட்டுப்பாடு திட்டம் நடைமுறைக்கு வந்ததோ எங்கு பார்த்தாலும் கிழவர்கள் தான் காட்சியளிக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அந்த நாயுடு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார். உங்களுடைய வீடுகளிலே 2 பிள்ளைகள் அல்ல, 2 பிள்ளைகளுக்கு மேலே உள்ள பிள்ளைகளை நீங்கள் பெற்றெடுத்தால் தான் என் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு உயர் பதவி கொடுக்க வேண்டும் என்றால் அதிகமான பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று அவர் அறிவிப்பும் செய்திருக்கிறார். நமது தமிழக மாநில முதல்வரும் கூட இந்த அறிவிப்பை வரவேற்றிருக்கிற அந்த செய்தியை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். எதனால் அவர் வரவேற்றார் என்று கேட்டால், எங்கே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதோ, எந்த மாநிலங்களிலே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதோ அந்த மாநிலங்களுக்கு தான் மத்திய அரசு நிர்ணயிக்கின்ற, ஒதுக்குகின்ற அந்த நிதி அதிகமாக கிடைக்கிறது. எங்கே ஜனத்தொகை குறைவாக இருக்கிறதோ நிதி குறைந்து போகிறது, அதனால் நாம் பாதிக்கப்படுகிறோம். எனவே நம்முடைய மாநிலத்திலேயும் எல்லா குடும்பங்களையும் நிறைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அதை வரவேற்கிறார் என்றால், அன்பு சகோதரர்களை, பெரியவர்கள், இதெல்லாம் பகிரங்கமான ஒரு விஷயம். இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொன்னார்களே, நீங்கள் மனமுடியுங்கள், பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, பிள்ளைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே. அந்த ஹதீஸை நாம் மறந்து போனோமே. நமக்கு ஒரு பிள்ளை போதும், 2 பிள்ளைகள் போதும் என்று நம்முடைய பெற்றோர் நினைத்தார்களா? நம்முடைய மூதாதையர்கள் நினைத்தார்களா? நம் கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. எனவேதான் ஒரு நாடு இருக்கிற சைனா போன்ற நாடு இருக்கிறது. அங்கே ஜனத்தொகையை குறைப்பதற்காக வேண்டி ஒரு பிள்ளை மட்டும்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு மேல் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொன்ன வகையிலே ஜனத்தொகை குறைந்து இப்போது நீங்கள் எத்தனை பிள்ளைகள் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியதன் அடிப்படையிலே அவர்கள் ஒரு பிள்ளை மட்டும் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அடைந்து விட்ட காரணத்தினாலே அடுத்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அரசாங்கம் எத்தனை சலுகைகள் மானியங்கள் தர முன் வந்தாலும் கூட அப்படியே இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாம் நம்முடைய சரியத் நமக்கு எதை எடுத்துச் சொல்கிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இஸ்லாத்தை நோக்கி அல்லது இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை அமுல்படுத்துவதற்காக வேண்டி மற்ற மாநில முதல்வர்கள், நமது மாநில முதல்வர் உட்பட எல்லோரும் முன்வருகிறார்கள் என்றால் இந்த இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களை தலைத்தோங்க செய்வானாக. இன்னொரு நல்ல செய்தி அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஆம், கடந்த வாரம் தான் நாம் எடுத்து பேசிக் கொண்டிருந்தோம். யூபி உட்பட பல்வேறுபட்ட மாநிலங்களில பள்ளிவாசல்கள், அந்த பள்ளிவாசல்கள் ஏற்கனவே கோயில்களாக இருந்தன. அந்த கோயில்கள் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல்களாக அது கட்டப்பட்டு முகலாயர் காலத்திலே. எனவே அந்த பள்ளிவாசல்களை கோயில்களாக மாற்ற வேண்டும் என்று அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஒன்றல்ல 15-20 மனுக்களுக்கு மேலே நீதிமன்றங்களில் மனுக்கள் தாக்கல் செய்திருந்த அந்த செய்தியை ஒரு வேதனையோடு ஒரு சங்கடத்தோடு நாம் குறிப்பிட்டிருந்தோம். அது சம்பந்தப்பட்ட விரிவான விவரமும் சொன்னோம். இதை எதிர்த்து ஜம்மியத்துல் உலமா ஹிந்து, முழு இந்தியாவுக்கும் ஜம்மியத்துல் உலமா, உலமாக்கல் சபை என்று ஒன்று இருக்கிறது, எதிர்த்து அவர்கள் மனு தாக்கல் பண்ணார்கள். மௌலானா மஹ்மூத் அசாத் மதனி அதனுடைய தலைவர், அவர் கொடுத்த அந்த வழக்கு அடிப்படையில நேற்றைய தினம் அதிரடி தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. தாங்கள் பார்த்திருப்பீர்கள், பத்திரிகையிலே பார்த்து நம்மை சாந்தப்படுத்துகிற முறையில, நம்மை சமாதானப்படுத்துகிற முறையில, என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி வெல்லும் என்று சொல்வார்கள் அல்லவா, சத்தியம் வெல்லும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதன் அடிப்படையில என்ன தீர்ப்பு வெளியாக இருக்கிறது என்று கேட்டால், மசூதிகள் இருக்கும் இடத்துல இந்து கோயில்கள் இருந்தது என கூறி புதிதாக தாக்கல் செய்யும் வழக்குகள் எதனையும் நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது, நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது என்கின்ற அதிரடி தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆர்டர் பண்ணியிருக்கிறார். சஞ்சீவ் கண்ணா அந்த ஜட்ஜு ஆர்டர் பண்ணியிருக்கிறார். அருமை சகோதரர்கள், மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். இது இவர் வழங்கிய தீர்ப்பல்ல, ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பை அடிப்படையாக வைத்து 1991ஆம் ஆண்டிலே பாபர் மசூதியுடைய இடிப்பை அனுசரித்து முழு இந்தியாவிலும் ஏற்பட்ட கலவரங்கள் அடிப்படையில கோர்ட் வழங்கியிருந்த தீர்ப்பு 1991 என்ன கோர்ட் வழங்கியிருந்தது, தீர்ப்பு வழங்கியிருந்தது என்று கேட்டால், ஆம், இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த 1947ஆம் ஆண்டிலே எங்கெல்லாம் வழிபாட்டு தலங்கள் இருந்தனவோ அதுதான் வழிபாட்டு தலங்கள். அந்த வழிபாட்டு தலங்களை மாற்ற வேண்டும் என்று யாரும் எந்த விசாரணையும் பண்ணக்கூடாது, எந்த ஒரு புகாரும் எந்த ஒரு வழக்கும் தொடரக்கூடாது. அது கோயில்களாக இருக்கட்டும், பள்ளிவாசல்களாக இருக்கட்டும், அது சம்பந்தமாக யாரும் எந்த ஒரு வழக்கும் தொடரக்கூடாது என்கின்ற அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்துத்தான் ஜம்மியத்துல் உலமா ஹிந்த் தலைவர் மஹமூத் அசாத் மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், கோர்ட்டுக்கு சென்ற வகையில் அவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிலேயும் கூட அதற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த தலைவருடைய பெயர்களை நாம் இப்போது சொல்ல முடியாது.
அவர்களும் கூட என்ன செய்திருக்கிறார்கள், அந்த தீர்ப்புக்கு எதிரான முறையிலே, அந்த வழக்குகளுக்கு எதிரான முறையிலே அவர்கள் சூட் அனுப்பியதன் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற அந்த நல்ல செய்தி அன்பான பெருமக்களே ஜம்மியத்துல் உலமா நன்றியோடு சமர்ப்பிக்கப்படுகிறது. நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது நீடிக்க வேண்டும், நிலைக்க வேண்டும். நம்முடைய பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், மக்பராக்கள், தர்காக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டிதான் நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி துஆ செய்கின்றோம். ஜனவரி 16ஆம் தேதி அன்று கேரளா, கர்நாடகாவிலிருந்து ஃபாசில் மிஸ்பாஹி நம்முடைய மதரசாவுக்கு வருகிறார்கள். அப்போது நம்முடைய ஊர் மதரசாக்கள் பிள்ளைகளுக்கு எல்லோருக்கும் நாம் அறிவிப்பு செய்திருக்கிறோம். நீங்கள் ஆயிரம் ஆயிரம் சலவாத்துக்கள் ஓதுங்கள், லட்சம் லட்சம் சலவாத்து ஓதுங்கள். சலவாத்துக்கள் பரக்கத்து வாய்ந்ததாக இருக்கிறது. அன்றைய தினம் ஜனவரி 16ஆம் தேதி வரக்கூடிய அந்த மஜ்லிஸிலே ஒவ்வொரு மதரசாவிலிருந்தும் எத்தனை லட்சங்கள் சலவாத்துகள் ஓதிருக்கிறார்களோ அந்த சலவாத்துகள் எல்லாம் ஒன்று சேகரித்து ஒரு துவா மஜ்லிஸ் ஏற்பாடு பண்ணி அந்த துவாவின் பரக்கத்தினால் யா அல்லாஹ் எங்களுடைய மதரசாக்களை, எங்களுடைய மஸ்ஜித்களை பாதுகாப்பாயாக, பலஸ்தீன் மக்கள், லெபனான் மக்கள், இப்போதைய அந்த சிரியா மக்கள் எல்லோரையும் பாதுகாப்பாயாக என்கிற அந்த துவா மஜ்லிஸ் நடைபெறவிருக்கிறது. அருமை பெருமக்களே, இது போன்ற நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.